Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, இன்று நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த ஒரு பெண் புலவர் பற்றி தான் பேச போகிறோம். அவங்க பெயர் கேட்ட உடனே நம்ம மனசு முழுக்க ஒரு மரியாதை தோன்றும். அவர் தான் நம்ம ஔவையார். ஔவையார் என்ற பெயர் சொல்லும்போது உங்கள் மனசில் என்ன வருது நண்பர்களே? அறம் செய்ய விரும்பு, தீயினால் சுட்ட புண்ணாறும், அந்த மாதிரி பழமொழிகளா, அல்லது நம்ம ஆத்தி சொல்லி படித்த அந்த சின்ன வயசு நினைவுகளா? அதுதான் ஔவையாரின் மந்திரம். ஒரு வரியில வாழ்க்கை முழு பாடத்தையும் சொல்லிட்டாங்க அவங்க. ஔவையார் ஒரு புலவர் மட்டுமல்ல, அவங்க ஒரு ஞானி, ஒரு அம்மா, ஒரு ஆசிரியர். அவங்க எழுதிய வரிகள் நூறு ஆண்டுகளாக கடந்து வந்தாலும் இன்னும் அந்த ஒளி நம்ம காதுல முழங்குது. ஔவையார் யார் என்ற கேள்விக்கு வரலாறு சொல்லுது, அவங்க சங்க காலத்துல வாழ்ந்தவங்க. சில வரலாற்றாசிரியர்கள் சொல்றாங்க, ஔவையார் என்று ஒரே ஒருத்தர் இல்லை, பல தலைமுறைகளில் பல பெண் புலவர்கள் அந்த பெயர் எடுத்தாங்க. ஆனா எது உண்மையா இருந்தாலும் அவங்க சொன்ன வார்த்தைகள் மட்டும் எப்போதும் வாழ்ந்துகிட்டே இருக்கு. அந்த காலத்துல ஒரு பெண் எழுத்தாளர், ஒரு பெண் புலவர், அது சாதாரண விஷயம் இல்லை நண்பர்களே. அந்த சமூக பெண்ணை வீட்டுக்குள்ளேயே கட்டுப்படுத்திய காலம். ஆனா ஔவையார் அந்த எல்லைகளை கடந்து தமிழுக்கு ஒரு புதிய உயிர் கொடுத்தாங்க. நம்ம தமிழர்கள் கலாச்சாரத்துக்கு அவங்க ஒரு உயிரூட்டல். அவங்க எழுதிய நூல்களை இன்னும் குழந்தைங்க படிக்கிறாங்க, பெரியவர்கள் வாழ்க்கை பாடமா எடுத்துக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஔவையார் சொல்ற சொற்கள் எல்லாம் எளிமையா இருக்கும். ஆனா அந்த எளிமைக்குள்ளேயும் ஒரு ஆழமான தத்துவம் இருக்கும். அதனால தம் மக்கள் அவங்க சொல்ல நூலாக எடுத்துக்கிட்டாங்க. நம்ம ஒவ்வொருவரும் ஔவையாரிடமிருந்து ஒரு விஷயமாவது கற்றுக்கலாம். அது அன்பா இருக்கணும், அறம் செய்யணும், அல்லது பிறரை மதிக்கணும். அவங்க வாழ்க்கை அதையே சொல்லுது. அந்த மாதிரி ஒரு பெண் நம்ம தமிழ் மரபின் அடையாளமானது. அது நமக்கு தானே பெருமை நண்பர்களே. ஒரு சில குழந்தைங்க பருவத்திலிருந்தே சிறப்பு இருக்கும் இல்லையா? சில பசங்க சின்ன வயசுல இருந்தே புத்திசாலித்தனமா இருப்பாங்க, ஆழமான சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல மனம், பெரியவங்களை போல பேசுற புத்தி எல்லாம் காணலாம். அப்படிப்பட்டவர் தான் நம்ம ஔவையார். அவங்க சின்ன வயசுல இருந்தே தமிழை காதலிச்சவள். அவங்க வீட்டிலேயே பெரியவர்கள் பாடுற பாட்டை கேட்டா. அதுல ஒரு சொல், ஒரு உச்சரிப்பு அவளை கவர்ந்துச்சு. அவளுக்கு வாசிப்பதுல ஒரு பேரார்வம். அவங்க காலத்துல புத்தகமெல்லாம் இல்லை. அது தாள்கள், இலக்கியங்கள், கடிதங்கள் அனைத்துமே கையால எழுதப்பட்டது. ஆனா ஔவையார் அதிலெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளுவாங்களாம். அதனால தான் அவளுடைய வார்த்தைகள் இன்றும் உயிரோட இருக்கு. அவங்க கல்வியில மட்டுமில்ல, அவங்க நடத்த எண்ணம் மனம் எல்லாமே நயமுடையது. எப்போதும் சாந்தமா சிரித்த முகத்தோட எல்லாரிடமும் அன்பா பேசுவாங்க. எந்த பசங்க சண்டை போட்டாலும் அவங்க போய் சொல்லுவாங்க. சண்டை போட்டா மனசு நொந்து போயிடும், சிரிச்சா மனசு மலர்ந்திடும். அந்த மாதிரி மென்மையான குரலோட எல்லாரையும் அமைதியாக்குவாங்க. அவங்க மனசு ஒரு தாயின் மனசு போல இருந்தது. பாடல்கள் எழுத ஆரம்பிச்சதும் அவள் இயற்கையோட பேசுவாங்களாம். மாலை நேரத்துல காற்று அடிச்சா இது எந்த ராகம்பா வாசிக்குது என்று கேட்பாங்களாம். மழை பெய்தா வானம் இத்தனை கண்ணீர் விட்டதா ஏன் என்று கவிதை எழுதுவாங்களாம். அந்த நேரத்துல தான் அவங்க பாட்டுக்கள், கவிதைகள் நிறைய எழுத ஆரம்பிச்சாங்களாம்.
சிலர் சொல்லுவாங்க, ஔவையார் சிறு வயதுல திருமணம் செய்யணும்னு அவங்க குடும்பம் முயற்சி செய்ததாம். ஆனா அவள் சொன்னாராம், எனக்கு உலகமே குடும்பம், எல்லா குழந்தைங்களும் என்னோட குழந்தைங்க தான். அவங்க அந்த காலத்திலேயே பெண்ணுக்கு சுதந்திரம் வேண்டும்னு நம்பினவள். அதனால தான் அவளோட வாழ்க்கை முழுக்க கல்வி, ஞானம், அன்பு அதையே நோக்கமாக வச்சுக்கிட்டாங்க. அவளோட சிறுவயது வாழ்க்கை ஒரு விதத்துல தமிழ் மீதான காதல் எப்படி சொல்லிச்சுதுன்னு நமக்கு புது உணர்ச்சி தருது. நம்ம இன்றைய தலைமுறை பசங்க புத்தகத்தை கையில எடுக்காம இருக்கிறா. அந்த நேரத்துல ஒரு பெண் எழுத்துத்தான் உயிர் என்று சொல்லி வாழ்ந்தாங்க. அதுதான் பெரிய வித்தியாச நண்பர்களே. அந்த சின்ன வயசுல அறிவு, அந்த உணர்ச்சி பின்னாலே அவள் புலவர் ஆக்கிச்சு. பெரியவர்கள் கூட அவளிடம் போய் கேட்பாங்க, ஔவையார் இதுக்கு அர்த்தம் என்ன? அவள் சொல்ற பதில் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துச்சு. அதனால தான் அவளுக்கு மக்கள் மரியாதை கொடுத்தாங்க. ஔவையார் அதாவது மூத்தவர், அறிவு மிகுந்தவர் என்ற பட்டம். நண்பர்களே, அவங்க சின்ன வயசுலேயே தமிழ் மொழியை காதலிச்சவள். அவங்க மனசுல அன்பும் ஞானமும் கலந்து இருந்தது. அந்த இரண்டுமே சேர்ந்து அவளை ஒரு நிலை வாய்ந்த புலவராக மாற்றிச்சு, பெண் புலவராக மாற்றிச்சு. நண்பர்களே, ஒரு கதை சொல்லலாமா? அது நம்ம தமிழரின் மனசு வருடும் ஒரு அழகான கதை. அது நடக்கிறது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. சங்க காலத்துல தகடூர் நகரத்துல அங்கிருந்தான் ஒரு பெரிய அரசன், அதியமான் நெடுமானஞ்சி. அவன் ஒரு பெரிய வீரன், நியாயமாக இருக்க விரும்புவன். அதுக்கு மேல அவனுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அவன் ஞானத்தையும் புலவர்களையும் மதிப்பவன். அவனுக்கு மிக நெருங்கிய தோழி, ஆலோசகர்கள் மாதிரி யார் தெரியுமா? நம்ம ஔவையார் தாங்க. அதியமான் எந்த காரியமாயினும் செய்யணும்னா முதல்ல ஔவையாரிடம்தான் போய் கேட்பான். அவங்க சொன்னால்தான் முடிவெடுப்பான். அவங்க வார்த்தைகள் அவனுக்கு புனிதம். ஒரு நாள் அதியமான் மன்னன் வேட்டைக்கு போயிருந்தான். அங்க ஒரு அரிய வகை நெல்லிக்கனியை கண்டுபிடிச்சான். அதுக்கு பக்கத்துல ஒரு சித்தர் இருந்தாராம். அவரிடம் கேட்டா, இது என்ன பழம்? அந்த சித்தர் சொன்னாராம், இது ஒரு அபூர்வ நெல்லிக்கனி. இதை யாராவது சாப்பிட்டா அவருக்கு இளமை நீடிக்கும், வயது மேலோங்கி இருக்கும், உடல் இளமையாக இருக்கும். அதியமான் அதை கேட்டதும் சிந்திக்கிறான், இது ஒரு பொக்கிஷம், இதை யாருக்கு தரணும்? அவ மனசுல வந்தது ஒரே ஒருத்தி தாங்க. அவ தான் நம்ம ஔவையார். அவ சொல்லிக்கொண்டா, அவள் தான் நம்ம நாட்டின் ஒளி. அவள் நீண்ட நாள் வாழ்ந்தா நம்ம மக்கள் எல்லாம் அறிவால் வளர் வளர்வாங்க. அவளோட வார்த்தைகள் தலைமுறைகளுக்கே வழிகாட்டும். அந்த எண்ணத்தோட அவன் உடனே அவளிடம் போய் அந்த நெல்லிக்கனியை அளி கொடுக்குறான். அவ சொல்றான், ஔவையாரே, இந்த பழம் உங்களுக்கு. இதை சாப்பிட்டா நீங்க இளமையா ஆரோக்கியமா நீண்ட நாள் வாழ முடியும். உங்க வாழ்க்கை நம்ம நாட்டுக்கு தேவை. அப்ப ஔவையார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், மன்னா, எனக்கு வாழ்க்கை நீடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா உங்களை மாதிரி நல்ல அரசர்கள் நீடிக்கணும். ஏன்னா நல்ல அரசர்கள் இருந்தா தான் நாடு நல்லா இருக்கும்.
அந்த நெல்லிக்கனியை அவள் எடுத்துக்கொண்டு சொன்னாள், நான் இதை சாப்பிட மாட்டேன் மன்னா, நீங்க தான் இதை சாப்பிடணும். அதியமான் அதை கேட்டதும் வியந்து போயிட்டான். இத்தனை தியாகம் யாருக்காக வாழ்றவள்? அவளுக்கே வாழ்க்கை நீடிக்கட்டும் என்று பழம் வந்திருந்தோம், அதை கூட பிறருக்காக விட்டு கொடுக்கிறாளே. அந்த நெல்லிக்கனி சம்பவம் அது வெறும் கதையில நண்பர்களே, அது ஒரு தத்துவம். அதுல ஒரு பெண்மணி அன்பு, அறிவு, தியாகம் மூன்றுமே இருக்குது. நம்மள பல பேர் வாழ்க்கையை நீடிக்கட்டும்னு இளமையா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா ஔவையார் சொன்னது, எனக்கு நீடிப்பு வேண்டாம், நல்லவர்கள் நீடிக்கணும். அந்த வரி தமிழர்களின் மனசுல பொறிச்சு போச்சு. அந்த சம்பவத்துக்கு பிறகு அதியமான் ஔவையாரை இன்னும் அதிகமா மதிக்க ஆரம்பிச்சான். அவளுக்கு ராணி என மரியாதை அளிச்சான். அவள் சொன்ன வார்த்தைகள் நாட்டுக்கு சட்டமாக நடந்தது. இந்த இருவருடைய நட்பு, நம்பிக்கை, அது இது ஒரு மக்கள் அரசர் உறவுக்கு எடுத்துக்காட்டு. அதில் பேராசை இல்லை, பாசம்தான் இருந்தது. அந்த நெல்லிக்கனி கதை சொல்ல வாரது என்னன்னு சொன்னா, உண்மையான வாழ்க்கை நீடிப்பு உடம்புக்கு இல்லை, அது நினைவுக்கு தான். நம்ம செயல் நல்லதா இருந்தா நம்ம பெயர் ஆயிரம் வருடங்கள் கழிச்சும் மக்களிடம் இருக்கும். அதுதான் ஔவையார் நமக்கு சொல்லி தந்தது. நண்பர்களே, நம்ம இப்ப வரைக்கும் பார்த்தோம் சின்ன வயசுல ஔவையார் எப்படி இருந்தாங்க, அதியமான் உடனான நட்பு எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஆனா இப்போ ஒரு கேள்வி, அந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஔவையார் வாழ்க்கையின் கடைசி காலத்துல எப்படி இருந்தாங்க? அவங்க வாழ்க்கை முழுக்க ஒரு சிறிய தீபம் மாதிரி, எங்க போனாலும் வெளிச்சம் தருகிறது. அந்த வெளிச்சம் மங்கியதில்லை, அது இன்னும் பிரகாசமா தான் இருக்குது. வயது மேலேறினாலும் அவங்க வயசு இளமையா தான் இருந்துச்சு, உயிர் உற்சாகமா இருந்துச்சு. எப்போதும் பிள்ளைகளுடன் இருந்தாங்க. அவங்க பாடல்கள், அவங்க கதைகள், அவங்க சுற்றும் குழந்தைகள் கூட்டமா தான் இருக்கும். ஒரு நாள் ஒரு சிறுவன் கேட்டான், ஔவையாரே நீங்க ஏன் எப்போதும் புன்னகையோட இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் முகத்துல சிரிப்பு இருந்தா உலகமே என்னோட சிரிக்கும் பிள்ளைங்க. எவ்வளவு அழகான சிந்தனை அது. நம்ம வாழ்க்கையிலயும் இதே புள்ளி ரொம்ப முக்கியம். நம்ம மனசில் நல்லா இருந்தா உலகமே நல்லதா இருக்கும். அவங்க கடைசி காலத்திலும் எழுத்த நிறுத்தல. அவங்க எழுதின கடைசி வரிகள் கூட மனித நேயத்தாலேயே நிரம்பியிருந்தது. அன்பு உடையார் எல்லாராலும் அன்பு பெறுவார். இந்த வரி அவங்க மனசுல தான் நண்பர்களே. அவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்த்தாங்க. பிச்சைக்காரனாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் அவர்களோட வேறுபாடு பார்க்கல. வரலாறு சொல்லுது என்னன்னு சொன்னா, அவங்க வயது முதிர்ந்தாலும் ஒரு நாள் அமைதியா தியானமா இருந்தாராம். சூரியன் மறையும் நேரம் அவங்க பார்வை வானத்தை நோக்கி சிறிய புன்னகையோட சொன்னாராம், நான் வாழ்ந்தது எனக்காக இல்ல, தமிழுக்காக. அதுக்கு பிறகு அந்த மாபெரும் ஆன்மா அமைதியாகிவிட்டது. ஆனா அவங்க உயிர் போய் சென்றதில்லை, அது ஒவ்வொரு தமிழரின் இதயத்திலும் வாழ்ந்துகிட்டே இருக்கு. ஔவையார் வாழ்க்கை பாடம் என்ன தெரியுமா நண்பர்களே? நல்லது செய், அது சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல. பிறருக்கு நன்மை தரும் மனம் வேண்டும். பிறரை துன்பப்படுத்தாதே. கல்வி என்றாலே கண்ணுக்கு வெளிச்சம். சிரிப்பை மறந்திடாதே. அந்த ஐந்து விஷயங்களும் நம்ம வாழ்நாள ஒளிர வைக்கும். நண்பர்களை, நூற்றாண்டுகள் கடந்து விட்டாலும் ஔவையார் சொல்லிய சொற்கள் இன்றும் நம் வாழ்க்கையை வழி நடத்துகின்றது. அதனால தான் நம்ம தமிழர்களோட மனசிலும் ஒரு வரி இருக்குது. பாரதியின் வீரமும் வள்ளுவரின் அறமும் ஔவையாரின் அன்பும்.
நண்பர்களே, இதுதான் நம்ம தமிழின் பெருமை மிக்க பெண் புலவர் ஔவையார் அவர்களின் வாழ்க்கை கதை. அவங்க சொன்ன ஒவ்வொரு சொல்லும் நம் வாழ்க்கைக்கு ஒளி காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்க எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறேன்.